இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான நாள் பலன் பார்க்குறோம். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பிரதமை. இன்றைக்கி என்ன நல்ல நேரம் அப்படின்னா காலையில் ஏழே முக்கால் டு எட்டே முக்கால். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பகல் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால். மாலையில் நல்ல நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். இரவில் ஏழரை டு எட்டரை நல்ல நேரம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திராடம், அதுக்கப்புறமேல திருவோண நட்சத்திரம். இது ரெண்டுக்குமே இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து வடக்கு பக்கம் சூலம். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பால். இன்றைக்கி ராகு காலம் அப்படிங்கிறது சாயந்தரம் மூணு டு நாலரை. இந்த நேரத்தில் திருமணம் ஆகாதவங்க, ஏதாவது வேண்டுதல் இருக்கவங்களாம் துர்க்கைக்கு விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி ராகு காலம்ன்றது மூணு டு நாலரை. யமகண்டம்ன்றது ஒம்பது டு பத்தரை. இன்றைக்கி குளிகை மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்றரை. இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் பாசம், கடகம் உயர்வு, சிம்மம் விவேகம், கன்னி அனுகூலம், துலாம் தோல்வி, விருச்சகம் ஆதரவு, மகரம் அசதி, தனுசு சிரமம், கும்பம் மேன்மை, மீனம் மகிழ்ச்சி. இதுதான் இன்னைக்கான ராசி பலன்.